சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற அந்த ஆலயத்தில் நேற்று சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. நடைபெற்றோடனே முடிவில் சிறப்பான அன்னதானமும் நடைபெற்றது. சாம்பார் சாதம், பீட்ரூட் கேசரி, அப்பளம், சாம்பார் சாதம் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், ஊறுகாய், சுண்டல், இது எல்லாமே அப்பாவால் அப்பாவுக்கு படைச்சிட்டு அப்புறம் வர பக்தர்களுக்கு நாம் அங்கே அன்னதானம் பண்ணோம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அனுப்புங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம். கண்டிப்பாக அப்பா நம்மளை கைவிட மாட்டார். இந்த சாம்பார் சாதம் எப்படி செஞ்சேன்றதை வீடியோவில் பாருங்கள். நாம் இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அழகாக கோயிலில் எப்படி கொடுப்பாங்க அந்த மாதிரி ஒரு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு நாம் அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்மளுடைய அந்த அன்னதான பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுட்டோம். சாய்ராம்.
கோவிலுக்கு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இப்போ இப்போ சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்ற போகிறாங்க.
எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ கடுகு போடுறோம்.
இப்போ சோம்பு போடுறோம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ சோம்பு போடுறோம். இப்போ கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் போட போறோம். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட போறோம். வந்து சாம்பார் சாதம் செய்யறதுக்காக பருப்பு ஊறிட்டு இருக்கு. குக்கர்ல போட்டு வேகுது. இப்போ வெங்காயம் வெங்காயம் வந்து வதங்கிச்சு. இப்போ தக்காளி போடுறோம். புதினாவும் சேர்த்துக்கிறோம்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி
கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறோம்.
ஆ, கூப்பிட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வந் வதங்கிருச்சு.
வதங்கிடுச்சு.
இப்போ காய்கறி போடுறோம்.
காய்கறி போட போகிறோம். இப்போ கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லா காய்கறியும் போட போட்டுருக்கிறோம். காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கிறோம். சாம்பார் சாதம் மிக சுவையாக இருக்கும்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம்.
இப்போ மஞ்சத்தூள் போட போறோம். இப்போ தண்ணி ஊத்துறோம். இப்போ தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி போடுறோம். இதுக்கு தண்ணி நிறைய ஊற்றணும், தண்ணி கம்மியாக ஊற்றக்கூடாது.
இது பீட்ரூட் அல்வா, சரி பீட்ரூட் கேசரி. பீட்ரூட் அரிஞ்சு போட்டுக்கிறேன். இது எசன்ஸ்லாம் எதுவும் இல்லை. குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம எப்பயும் எசன்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது ரொம்ப உடம்புக்கு சத்து, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி துவாரகமாயி ஆலையில் அதுதான் போட போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நாம் இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசி எடுத்து அதில் போடலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. அம்மா எனக்கு பயமாக இருக்குப்பா. அரிசி போட்டோன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோ கொதிச்சாதான் நல்லாயிருக்கும் அந்த சாம்பார் சாதம். நாம் இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு வெந்துடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். பருப்பு நல்லா வெந்துடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். குக்கரில் போட்டு வச்சது. இப்போ நாம் அந்த பருப்பு எடுத்து அதில் போடணும். இப்போ நாம் புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சாம்பார் சாதத்தில் கொஞ்சம் புளி ஊற்றினா நல்லது. நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் வெந்தவொடனே ஊற்றினா தான், முன்னாடியே ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றிட்டா அது அரிசி வேகத்தில் கொஞ்சம் சிக்கலாகிடும். இப்போ நாம் ஏற்கனவே வேக வச்சுருக்கிற அந்த பருப்பை நாம் என்ன பண்ணணும், இதில் ஊற்றி நல்லா கலக்கி விடணும். கலக்கிடணும். அதேமாதிரி நாம் சாம்பார் சாதத்துக்கு தேவையான அப்பளமும் ரெடி பண்ணின்னு இருக்கிறோம் ஒரு சைடு. எல்லா வேலைகளும் தொடர்ந்து நடக்குது அப்பாவோட அன்னதானம் சிறப்பாக நடப்பதற்காக. இப்போ பாருங்கள், நல்லா சாம்பார் சாதம் வெந்துடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை லைட்டாக போட்டு மேலே போட்டு மூடி தம் கட்டின ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து எடுத்து நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நெய்யை நல்லா தாராளமாக சுற்றி விடணும். சுற்றி விட்டுட்டு அப்படியே லைட்டாக கிளறினீங்கன்னா சுவையான சாம்பார் சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அந்த சாம்பார் சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துன்னு போய் அப்பாவுக்கு அப்படியே படைக்க வேண்டியதுதான் சார். அவ்வளவு சிறப்பாக இருக்கும்.